எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம், நம்ம வாழ்ந்துட்டுருக்க வாழ்க்கையில் நம்ம நினைக்கிறது நடக்கணும், நான் டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிறது அது நடக்காது. நம்மளோட லைஃப் எப்படியோ மாறலாம். நம்மளுடைய ஒவ்வொரு நிமிஷமும் அல்லாஹ் விதித்தது மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம என்ன செய்கிறோமோ அது அல்லாஹுடைய முடிவு. அல்லாஹ் எந்த ஒரு மனிதனுக்கும் கெடுதல் நினைக்க மாட்டாங்க. நமக்கு நம்ம தான் தீங்கு அழிச்சுக்கிறோமே தவிர அல்லாஹ் நமக்கு ஒருபோதும் நமக்கு கெடுதல் நினைக்க மாட்டாங்க. நம்ம ஒன்று ஆசைப்பட்டிருப்போம், அது அல்லாஹ் நம்மக்கிட்டேருந்து தடுத்திருப்பாங்க. நம்ம ஒரு கனவுல நோக்கி போயிட்டுருப்போம், அதை அல்லாஹ் நமக்கு தடுத்திருப்பாங்க. நம்மளுடைய தாய் தகப்பன் நமக்கு எவ்வளோ நல்லது நினைக்கிறாங்களோ அதுலேயும் காட்டிலும் மேலாக அல்லாஹ் நமக்கு நல்லது நினைப்பாங்க. அதனால் அல்லாஹ் எடுக்கிற முடிவு தான் சிறந்ததாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு ஒரு விஷயத்தில் குழப்பமாக இருக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த மாதிரி 2 ரக்காயத்து தொழுது அல்லாஹ் கிட்ட முடிவு கேளுங்க. அதுக்கு அடுத்து நடக்கிறது எல்லாம் அல்லாஹுடைய நாட்டத்திலே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.